முகம் சிவந்திருக்கின்றது, நெஞ்சு படபடக்கின்றது, தலையில் பாரமாக இருக்கின்றது, நெஞ்சில் அழுத்தமாக இருக்கிறது, கைகால் படபடக்கின்றது. மருத்துவமனைக்கு சென்றேன். மருத்துவர் பரிசோதித்துவிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்கேன், எக்ஸ்ரே எல்லா மருந்தும் பார்த்தாகிவிட்டது, எத்தனையோ மருத்துவமனைக்கு நான் சென்று விட்டேன், ஆனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை, செல்கின்ற இடங்களிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள், ஆனால் நோய் விட்ட பாடில்லை என்று பலருடைய அனுபவமாக இது அமைந்திருக்கின்றது. காலம் வேகமாக செல்கிறது. இந்த அதிநவீன தொழில்நுட்ப உலகில் நாமெல்லாம் நமக்கென்று ஒரு மெடிக்கல் பாக்ஸோடு, மருந்து பெட்டகத்தோடு நம்முடைய வாழ்க்கையை கழிக்க ஏதோ ஒரு விதத்தில் நாம் பழகி இருக்கின்றோம். கை நிறைய மாத்திரைகளை சாப்பிட்டு உயிரை கையில் பிடிக்கும் விதம் என்று பார்க்கிற போது இது சாவோடு சாவோடு மரணத்தோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கையா? மகிழ்ச்சி எங்கே தொலைந்து போய்விட்டது? நலமான ஆரோக்கியமான வாழ்க்கை எங்கு தொலைத்து விட்டோம் என்று எண்ண தோன்றுகிறது. வேலைக்கு சென்றுவிட்டு ஒரு கணவர் வீட்டிற்கு வருகிறார். மனைவியோ அவர் மொபைலிலே ரீல்ஸ் sorts பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் வீட்டிற்கு சென்று சிறிது நேரமாகிறது. அந்த மனைவி கண்டுகொள்ளவே இல்லை, மொபைலை பார்த்து கொண்டே இருக்கிறார். கோபத்தோடு மொபைலை பிடுங்கி மேசையில் வைத்துவிட்டு அவர் வெளியே சென்று விடுகிறார். ஒரு 20 நிமிடம் கழித்து அவர் மீண்டும் வீட்டிற்கு வருகிற போது அங்கே பெரும் கூட்டம் வீட்டை சுற்றி நிற்கிறது. ஏன் இப்படி செய்தாய்? ஏதோ கோபப்பட்டான், எதற்கு நீ இப்படி செய்து விட்டாயே என்றெல்லாம் சுற்றி நின்றவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பார்த்தால் கோபத்தில் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டாள். இன்று தினசரி நாளிதழை நாம் வாசித்து பார்க்கிற போதும் இது போன்ற பல நிகழ்வுகள் தினம் வந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல ஒரு முதியவர் ஒருவர் தன்னுடைய 2 ஆண் பிள்ளைகள் திங்கட்கிழமை ஒரு வீட்டில், செவ்வாய்க்கிழமை ஒரு வீட்டில் சாப்பிட வேண்டும். ஒரு நாள் ஒரு மகன், நான் வெளியூருக்கு செல்கிறேன், எனவே இந்த வாரம் முழுவதும் நீர் அந்த வீட்டிலேயே சாப்பிடும் என்று சொல்லிவிடுகிறான். அந்த மகனோ, நான் என்ன இங்கு சத்திரமா கட்டியிருக்கிறேன், என்ன நான் இங்கு அசனமா போடுகிறேன் என்று கோபத்திலே அந்த தந்தையிடம் பேசிவிடுகிறார். எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்தேன், இந்த பிள்ளைகள் இப்படி என்னை கேட்டுவிட்டார்களே என்ற கோபத்தில் ஆதங்கத்தில் அவர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார். இப்படி தினம் தினம் பல செய்திகள் நாளிதழிலே வந்து கொண்டே இருக்கின்றது.
உலகம் மாறுகிறது, அத்தோடு நம்முடைய வாழ்க்கை முறையும் மாறுகிறது. நம்முடைய ஆளுமைகளும் தினம் தினம் சிதைந்து கொண்டே இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக நாம் இன்று சிந்திப்பது என்னவென்றால் கோபத்தை பற்றி. ஆறுவது சினம். எப்படி ஆரோக்கியமாக, எப்படி நலமாக நாம் கோபத்தை கையாள்வது என்பதை பற்றி இன்றைய திருப்பலியில் இந்த விழாவில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கோபப்படாத யாரும் இருக்க முடியாது. கோபம் இதுவரை படாத மனிதர்களும் இங்கே இருக்க முடியாது. சிறு பிள்ளைகள் மொபைலிலே பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், மொபைலிலே அல்லது விளையாடி கொண்டே இருக்கிறார்கள். தாயானவர் அங்கிருந்து கூப்பிடுகிறார், பெயரை சொல்லி 2 முறை கூப்பிடுகிறார். மூன்றாவது முறை கூப்பிட்டால் கண்டிப்பாக அந்த பிள்ளை என்ன என்று எரிந்து அந்த குழந்தை பேசிவிடுகிறது. தாயானவர் சொல்கிறார், கூப்பிட்டேன், பிள்ளை எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான் என்று தாயானவர் கூறுகிறார். அல்லது இளைய வயதில் இன்று இளையோர்கள் வெளியே செல்கிறார்கள், வீட்டிற்கு வர தாமதமாகிறது. எனவே ஏன் இவ்வளவு தாமதமாக வருகிறாய், எங்கு சுற்றி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டால், எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேண்டிய தேவையெல்லாம் இங்கு இல்லை என்று இளையோர்கள் பெற்றோரிடம் கோபப்படுவது அன்றாட வாடிக்கையாகவே இருக்கின்றது. இன்று கணவர் மனைவியிடையே கோபம் என்பது ஒன்றுக்கொன்று தாழ்ந்து போவது என்று இல்லாமல், தாழ்மையான குணம் இல்லாமல் என்று கோபம் என்பது அதிகமாக இருப்பதால் பல ஆண்கள் பல நேரங்களில் கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஷெட்டிலே பகல் நேரத்தில் எதுக்குடா வம்பு, வீட்டிலிருந்தால் எதுக்கும் வந்ததுக்கும் போனதுக்கும் கண்டிப்பாக கோபப்படுவாள் என்று பகல் முழுவதும் அந்த ஷெட்டிலேயே போய் இருக்கக்கூடிய ஆண்களும் இன்று அதிகமாகவே இருப்பதுண்டு. இவ்வாறு எல்லாருக்கும் எல்லா நிலையிலும் எல்லா பருவத்திலும் கோபம் என்பது இன்று அதிகரித்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏன் இந்த கோபம்? கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகத்திலே வரதட்சணை கொடுமை இருக்கிறதே. 2 பிள்ளைகளை இன்று பெற்றெடுத்தால் அந்த பிள்ளைகளை படிக்க வைத்து கரை சேர்ப்பது என்று ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறதே. இந்த வரதட்சணையை இந்த சமூகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று பொது வெளியில் நின்று கோபப்பட்ட மனிதர்களை நீங்கள் யாராவது பார்த்திருக்கிறீர்களா? இன்று ஆடம்பரம் அலைந்திருக்கிறது. வரவுக்கு ஏற்ற செலவு என்று இல்லாமல் தான் தோன்றி தலமாக ஆடம்பரம் என்று தலை தூக்கி நிற்கிறது. இந்த சமூகம் இப்படியே சென்றால் இந்த ஆடம்பரத்தினால் தற்கொலைகளெல்லாம் அதிகரித்துவிடும், நோய் நொடிகளெல்லாம் அதிகரித்துவிடும். எனவே ஆடம்பரம் செய்யாதீர்கள் என்று கோபப்பட்ட பொதுவெளியில் கோபப்பட்ட மனிதர்களை நீங்கள் யாராவது பார்த்திருக்கின்றீர்களா?
அல்லது சகுனம் பார்த்தல், மூட நம்பிக்கைகளுக்கு பின்னால் செல்லுதல், ஜோதிடம் பார்த்தல், ஜாதகம் பார்த்தல், இவையெல்லாம் மூட நம்பிக்கைகள் அல்லவா? ஏன் நீங்கள் இவற்றையெல்லாம் செய்கிறீர்கள்? நீங்கள் ஞானஸ்நானத்தின் மூலம் கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டவர்கள் அல்லவா? ஏன் இந்த மூட நம்பிக்கைகள் இந்த வாழ்க்கையில் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் பாதையில், கிறிஸ்துவுடைய மனநிலையில், அவர் மீது கொண்ட நம்பிக்கையில், எதிர்நோக்கில் வாழ வேண்டும். ஏன் இந்த மக்களில் மூட நம்பிக்கைகள் என்று பொது வெளியில் நின்று கோபப்பட்ட மனிதர்களை நீங்கள் யாராவது பார்த்திருக்கிறீர்களா? இல்லது வீடு கட்டுகிற போது, வீடு கல் போடுகிற போது, அல்லது நிலை விடுகிற போது, அல்லது வீடை மந்திரிக்கிற போது நல்ல நேரத்தை பார்க்கிறவர்களை, அல்லது அங்கே மஞ்சள் தடவி என்னவெல்லாம் உண்டோ எல்லா சகுனங்களையும் பார்க்கிறவர்களை, அந்த இடத்தில் நின்று இதெல்லாம் தவறு, ஏன் இவற்றை செய்கிறீர்கள் என்று கோபப்பட்ட பொது வெளியில் கோபப்பட்ட மனிதர்களை நீங்கள் யாராவது பார்த்ததுண்டா? எனவே சமரசம் செய்து கொள்கிறோம். எல்லாவற்றோடும் சமூக அவலங்களோடு நாம் சமரசம் செய்து கொள்கிறோம், அவற்றோடே உருண்டோடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எதில் கோபப்பட வேண்டுமோ அதை விட்டுவிட்டு தேவையில்லாதவற்றில் கோபங்களை எல்லாம் கொண்டு இன்று சமூகத்திலே பல நோய்களோடு நாம் மருத்துவ பெட்டிகளோடு நம்முடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த கோபத்தை சரியான கோபம் பற்றிய ஒரு சரியான பார்வை, சரியான தெளிவுகள் நம்மில் ஏற்பட்டு எது கோபம், எதற்காக கோபப்பட வேண்டும், யாரிடம் கோபப்பட வேண்டும், எங்கு கோபப்பட வேண்டும் என்கிற சரியான பார்வைகளை, தெளிவுகளை பெற்று அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஆளுமையை, நம்முடைய அன்றாட வாழ்வை சரி செய்து கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் இன்று அழைக்கப்படுகின்றோம். நான் சொல்வது சரி என்று ஆணவத்தோடு நிற்கிற மனிதர்கள் இன்று ஏராளம் ஏராளம். எனவே நான் சொல்வதுதான் சரி, நீ என்ன சொல்வது என்றும் தன்னுடைய சிந்தனைக்கு முரண்பாடான சிந்தனை வருகிற போது தன்னுடைய சிந்தனையை சரி செய்து கொள்வதற்கும் தன்னுடைய சிந்தனையை பக்குவப்படுத்துவதற்கும் தவறிவிடுகின்ற மனிதன் பிறர் மீது கோபப்படுகிறான். அல்லது தனக்கென்று எதுதான் சரி என்று இருக்கக்கூடிய மனிதன், நான் செய்வது இதுதான், இப்படித்தான் நான் வாழ்வேன் என்று இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு நீங்கள் சில தெளிவுகளை, சில திருத்தங்களை கொடுத்தால் அந்த மனிதனுக்கு உடனே கோபம் பட்டென்று வருகிறது. எரிச்சலோடு அவன் சினம் கொள்கின்றான். அவனுடைய உள்மன காயங்கள், அவனுடைய வாழ்க்கையில் பட்ட காயங்கள் அவனை பிறரிடமிருந்து தனிமைப்படுத்துகிறது, அவனிடம் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்துகிறது. அந்த நிலையில் நீங்கள் சென்று அந்த மனிதனிடம் அவருடைய காயத்தையே மீண்டும் மீண்டும் நோண்டிக் கொண்டிருந்தால் அந்த மனிதனுக்கு கோபம் வந்துவிடுகின்றது.
ஒருவேளை சிறு வயது காயங்களும் சிறு வயது அனுபவங்களும் வாழ்க்கையிலே ஆழமாக பதிந்து விடுகிறது. ஒருவேளை ஒரு மனிதனிடம் நீ அழகாக இல்லை என்று சிறு வயதிலே ஒரு பெரியவர் ஒருவர் சொல்லிவிடுகிறார் என்றால் அவன் வளர்கிற போது தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறான். பொது இடத்தில் வருகிற போது அவன் இன்றைய மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ப தன்னுடைய முடிகளை உடைகளை எல்லாம் மாற்றிக்கொள்கிறான். அவன் பொது இடத்தில் இருக்கிற போது எல்லாரும் கேட்கும்படியாக அவனிடம் நீ அழகாக இல்லை என்று சொல்லி பாருங்கள், அவரிடம் சினம் பட்டென்று ஓடோடி வந்துவிடும். ஏனென்றால் சிறு வயது காயம் அவனில் ஆழமாக இருக்கிறது. அந்த காயத்தோடு நாம் நம்முடைய வார்த்தைகளை அங்கே சொல்கிற போது அங்கே அவனுக்கு கோபமானது பட்டென்று வந்து விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய சில அனுபவங்கள் என்றும் நம்மிலே காயங்களை ஏற்படுத்துகிறது. அந்த அனுபவங்களை நாம் காயங்களோடே சுமந்து நம்முடைய வாழ்க்கை நடைபிணங்களாக வாழ்கிற போது யாராவது ஒருவர் வந்தும் அந்த அனுபவத்தோடு அவர்கள் விளையாடுகிற போது, கேலி செய்கிற போது, கேலி கூத்துக்களை முன்வைக்கிற போது, அங்கே வெகுளித்தனமான வார்த்தைகளை, கடினமான கனமான கோபமான வார்த்தைகளை அங்கே வைக்கிற போது மனிதன் சினத்தோடு அங்கே எரிந்து விழுகிறான். இவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் கோபத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை கடந்து கொண்டே செல்லும் இந்த சூழ்நிலையில் எப்படி நாம் கோபத்தை கையாள்வது, இந்த கோபத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையில் கையாண்டு நலமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வது, அது உடல் ரீதியாக, மன ரீதியாக, நம்முடைய உறவு ரீதியாக, நம்முடைய சமூக வாழ்க்கை ரீதியாக எப்படி நாம் கோபத்தை கையாள வேண்டும் என்று சிந்தித்து பார்க்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கோபம் பற்றிய சிந்தனை மாற்றம் நம்மளே முதலிலே ஏற்பட வேண்டும். இயேசு எருசலேம் ஆலயத்திற்கு செல்கிறார். அங்கே நாணய மாற்றுவோரை பார்க்கிறார், காணிக்கை செலுத்துவோரை பார்க்கிறார். இயேசுவுக்கு கோபம் வருகிறது. என்ன இப்படி ஒரு அநீதி இந்த ஆலயத்திலே, இறை வேண்டலின் வீடான இந்த ஆலயத்திலே இப்படி நடக்கிறதே என்று இயேசுவுக்கு கோபம் வருகிறது. எனவே சரியான சிந்தனையோடு கோபத்தை நாம் கையாள வேண்டும். எனவே இது தவறு, இந்த சமூகத்திற்கு தவறு, ஏழை எளியவர்களுக்கு தவறு, அதுவும் இறை வேண்டலின் இறைவனுடைய பெயரால் எதுவெல்லாம் நடப்பது தவறு என்ற தெளிவோடு, தெளிந்த சிந்தனையோடு இயேசு கோபப்படுவதை நாம் பார்க்க முடிகின்றது. எனவே எப்போது நான் எனது வட்டம், எனது வாழ்க்கை, எனது சிந்தனை, எனது சுயநல சிந்தனையில், எனது அகங்கார ஆணவ அந்த முகடுகளில் உட்கார்ந்து கொண்டு நாம் கோபப்படுகிற போது நம்முடைய கோபங்கள் அர்த்தமற்ற ஒன்றாக மாறி போய்விடுகிறது. இவ்வாறு நல்ல சரியான பார்வை இல்லாமல் நம்முடைய கோபங்களை வெளிப்படுத்துகிற போது இன்று உடன்பிறப்புகளுக்கிடையே எத்தனை பிரிவினைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவனோடு, அண்ணனோடு, அக்காவோடு, தங்கையோடு அல்லது தம்பியோடு என்ன பேச்சுக்களே இல்லை என்ற அளவுக்கு நம்முடைய உறவுகள் எல்லாம் இன்று உடைந்து நொந்து இருக்கிறது. கண்ணீரோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து செல்கிறோமே. நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டார் நம்மை பற்றி அவதூறாக பேசுகிற போது, புறம் கூறுகிற போது, நம்மை பற்றி தவறாக பேசி நம்மை புரிந்து கொள்ளாத வார்த்தைகளால் அல்லது அன்பென்ற வார்த்தைகளால் நம்மை காயப்படுத்துகிற போது அவருடைய வார்த்தைகள் எல்லாம் இன்று நம்முடைய உள்ளத்தில் கோபமாக இருக்கிறது. எனவே கோபத்தை பற்றிய சரியான தெளிவோடு, சரியான பார்வையோடு கோபப்படுவது எப்போதும் நமக்கு வேண்டிய ஆரோக்கியமான நலமான ஒன்றாக இருக்கிறது. இந்த கோபத்தினால் என்ன பயன் என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு கோபப்பட்டால் அங்கு ஏழை எளியவர்களுக்கு அந்த இறை வேண்டலின் வீட்டை அவர்கள் கள்வர் குகையாக மாற்றிய அந்த சூழலில் இயேசுவுக்கு கோபம் வந்தது. எனவே சரியான பார்வையோடு கோபத்தை நாம் கையாள வேண்டும். இரண்டாவதாக, கோபத்தை நாம் ஒவ்வொருவரும் தணிந்த பார்வையோடு, ஏனென்றால் கொதிக்கின்ற நீர் எப்போதும் அது கொதித்துக் கொண்டேதான் இருக்கும். ஒருவேளை இன்றைய காயம் இன்றைய இரவோடு முடிந்து விட வேண்டும். பொழுது சாகிற போது நம்முடைய கோபங்கள் எல்லாம் தணியவில்லை என்றால், அந்த கோபத்தோடே அந்த இரவையும் கழிக்க நாம் சென்றோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாமே புரிந்து கொள்ளாத, மருத்துவரும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு பல்வேறு நோய்கள் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எனவே பொழுது சாய்கிற போது தணிகின்ற அளவுக்கு அந்த கோபத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவர் கோபப்படுகிறார் என்றால் அல்லது நாம் கோபப்படுகிறோம் என்றால், பொழுது தணிகிற போது அந்த கோபமானது தணிந்து விட வேண்டும். இல்லை என்றால் அடுத்தவரோடு உரையாடுவதற்கு, அடுத்தவரோடு உறவாடுவதற்கு, அடுத்தவரோடு இணைந்து சமூகமாக அன்போடு, உறவோடு, தோழமையோடு, நட்போடு வாழ்வதற்கு அது ஒரு மாபெரும் தடையாக மாறி போய்விடும். ஒரு பானை ஒன்று இருக்கிறது. அதிடம் ஒருவர் கேட்கிறார், நீ எப்போதும் எப்போதும் குளிர்ந்த நீராகவே குளிர்ந்தே இருக்கிறாயே, இவ்வளவு கூலாக இருக்கிறாயே, எப்படி என்று கேட்டபோது அது சொன்னது, கண்டிப்பாக எனக்கு தெரியும், நீ கையில் வைத்திருக்கிற இந்த பானை என்னை நீ விட்டுவிட்டால் கீழே உடைந்து போய்விடுவேன். அடுத்த நிமிடம் என்னவென்று எனக்கு தெரியவே தெரியாது. ஆகவே இந்த நிமிடம்தான் உனது கையில் நான் இருக்கிறேன், எனது இறுதி நிமிடம். எனவே என்ன கொண்டு வந்தேன், என்ன கொண்டு செல்ல போகிறேன். எனவே எப்போதும் கூலாக, குளிராக, குளிர்ந்தவனாக நான் இருப்பது எனக்கு எப்போதும் நல்லது என்று சொன்னது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் நாம் நம்மிடம் வருகின்ற பிரச்சனைகளை அல்லது நம்முன் வருகின்ற பல சவால்களை, போராட்டங்களை சரியாக அணுகுகிற போது அந்த அணுகலில் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் சரியான விதத்தில் அந்த கோபத்தை கையாள வேண்டும். நாம் பொழுது சாய்ந்த பிறகும் அந்த கோபத்தோடே நாம் இரவு தூங்க செல்கிறோம் என்றால் இன்று நோய்களெல்லாம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கேன்சர் நோயாக இருக்கலாம், அல்லது மாரடைப்பாக இருக்கலாம், அல்லது ஹார்ட் அட்டாக் எதுவாகவும் இருக்கலாம். இவ்வாறு நோய்களெல்லாம் இன்று அதிகரித்துக் கொண்டே செல்கிறதால் நம்முடைய வாழ்க்கையில் பல கோபங்களின் மூட்டைகளை, கட்டுகளை நாம் தினம் தினம் சுமந்து கொண்டே இருக்கிறோம். இதனால் நோயாளிகளாக இந்த பூமியிலே நாம் தினம் தினம் அவஸ்தைப்படுகின்றோம். எனவே பொழுது சாய்வதற்குள்ளாக நம்மை நாம் தனித்துக் கொள்கின்ற ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்க வேண்டும். மூன்றாவதாக, இந்த கோபத்தை சரியான பார்வையோடு யாரிடம் நான் கோபப்பட வேண்டும் என்கிற தெளிந்த பார்வை நம் ஒவ்வொருவரிலும் இருக்க வேண்டும். இன்று பிள்ளைகளை கண்டு பெற்றோர்கள் பயப்படும் சூழலை பார்க்கிறோம். எது சொன்னாலும் எரிந்து விழுகிறான், கோபப்படுகிறான், சினம் கொள்கிறான், பேசவே முடியவில்லை என்று ரெண்டு பிள்ளைகள் என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை, எது சொன்னாலும் உடனே கோபம் வருகிறது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று பெற்றோர்கள் சொல்லும் அளவுக்கு, என்னுடைய பிள்ளையை எப்படி வளர்த்தெடுப்பது என்றே எனக்கு தெரியவில்லையே என்று சொல்லும் அளவுக்கு இன்று உலக சூழல்கள் எல்லாம் மாறிக்கொண்டே செல்கிறது. எனவே பிள்ளைகளே, உங்களை வளர்த்தெடுப்பது பெற்றோருடைய கடமை. முதியவர்கள் சரியான சிந்தனைகளை, பார்வைகளை, கருத்துக்களை தருகிற போது, தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து நமக்கு தருகிற போது, அவர்களை கோபத்தோடு பார்க்கிற போது கண்டிப்பாக யாரிடம் கோபப்பட வேண்டும் என்கிற தெளிவு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். சிறு பிள்ளைகள் ஆலயத்திலே இருக்கிற போது பெரியவர்கள் வந்து நீ இப்படி உட்கார், அப்படி உட்கார் என்று ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிற போது அங்கே பிள்ளைகளுக்கு உடனே கோபம் வருகிறது. உங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா, எனக்கு தெரியாதா என்றெல்லாம் பெரியவர்களை பார்த்து பிள்ளைகள் ஒழுக்கத்தை சரி செய்கின்ற போதே, நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுக்கிற போதே, நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுக்கிற போதே பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளாது கோபங்கள் வருகிற போது இந்த சமூகத்தில் விழுமியங்களும், இந்த சமூகத்தின் நல்ல பண்புகளும், இந்த சமூகத்தினுடைய நல்ல ஒழுக்க அறநெறி பார்வைகளும் என்று தடம் புரண்டு சென்று கொண்டே இருக்கிறது. யாரிடமும் எதுவும் சொல்ல முடியவில்லையே, யாரிடம் எதை சொல்வது என்று எனக்கு தெரியவில்லையே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்று ஒழுக்கத்தினுடைய அறநெறி பார்வை தலைகீழாக மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே யாரிடம் நாம் கோபப்படுகிறோம்? பெற்றோரிடம் பிள்ளைகள் கோபப்பட்டால் பெற்றோர்கள் அவர்கள் நிற்கதியாக நிற்கிற வேளையில் எப்படித்தான் இந்த பிள்ளைகளை கையாள்வது, எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது, குழந்தை வளர்ப்பு என்ன என்று தெரியாமல் அவர்கள் திக்கு முக்காடி நிற்கிறார்கள் என்றால் யாரிடம் கோபப்படுகிறோம் என்கிற தெளிவோடு நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும். இறுதியாக கோபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் சமூகத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தை தினம் தினம் அறநெறி நிலையை மாற்றி இந்த சமூகத்தை அநீதியின் பாதைக்கு இது அழைத்து செல்கிறதோ, இந்த சமூகத்தை சரியான நலமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு எவை எவை தடையாக இருக்கிறதோ, ஒருவேளை வரதட்சணை கொடுமையாக இருக்கலாம், அல்லது சகுனம் ஜோதிடம் மூட நம்பிக்கைகளுக்கு பின்னால் செல்வதாக இருக்கலாம், அல்லது அடுத்தவனுக்கு எப்படி குழி தோண்டுவது என்று சிந்திப்பவர்களாக இருக்கலாம், நான் தான் என்று ஆணவத்தோடு அடக்கி ஆள்கிறவர்களாக இருக்கலாம். அவர்கள் மீது நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தை தினம் தினம் இயேசுவின் பார்வையிலிருந்தும் இயேசுவின் சிந்தனையிலிருந்து இயேசுடைய மனநிலையிலிருந்து இறை ஆட்சியின் பயணத்திலிருந்து இந்த சமூகத்தை எது வேற்று பாதைக்கு அழைத்து செல்கிறதோ அவற்றின் மீதான கோபம் நமக்கு இருக்கிற போது அது அறச்சினமாக, அறம் நிறைந்த பார்வையாக, தர்மத்தின் சினமாக அது மாறுகிறது. எனவே இந்த கோபத்தை இந்த தலைமுறை அல்ல, எத்தனை தலைமுறை வந்தாலும் இந்த சமூகம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் இந்த நம்முடைய பார்வையில் இந்த சமூகத்தில் ஏழை எளியவர்களுக்கான அல்லது இந்த சமூகத்தினுடைய வாழ்க்கையை அல்லது நம்முடைய இளைய தலைமுறைகளை அல்லது நம்முடைய சிறு பிள்ளைகளை எவைகள் வாட்டி வதைக்கின்றதோ அந்த சமூக அநீதிகளுக்கு மீதான கோபம் தினம் நம் மீது வருகிற போது, அந்த அறச்சினம் நம்மில் இருக்கிற போது இந்த சமூகம் என்றும் நிலை பெற்ற இறை ஆட்சி சமூகமாக, அந்த இறையாட்சி பயணத்தில் நாமும் இணைந்து கொள்ளக்கூடியவர்களாக, அந்த இறையாட்சியின் தொடர்ச்சியாளர்களாக நாம் ஒவ்வொருவரும் உருமாறுகிறோம். எனவே நம்மை நாம் ஒவ்வொருவரும் ஆய்வு செய்து நான் என்னுடைய கோபத்தை நலமாக ஆரோக்கியமாக கையாண்டு இந்த சமூகத்தின் மீதான அற கோபத்தை இன்னும் அதிகரித்தவர்களாக, இறை ஆட்சியின் மனிதர்களாக, இறை ஆட்சி பயணத்தில் நாம் ஒவ்வொருவரும் திருப்பயணிகளாக, அந்த இறை ஆட்சியின் எதிர்நோக்கில் நாம் ஒவ்வொருவரும் இணைந்து கொள்ளக்கூடியவர்களாக வாழ இந்த திருப்பலியை நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.